அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய டெக்னாலஜி காலத்தில் ஐடி துறையில் பணிபுரியும் பலர் Night Shift பார்த்து வருகின்றனர். இதனால் உடலுக்கு பல்வேறு உபாதைகள் ஏற்படுவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் தற்போது Night Shift பணிபுரிபவர்களுக்கு ஆண்மை குறையும் என்ற ஆய்வின் முடிவு வெளிவந்துள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சராசரியாக ஆண் அல்லது பெண் என யாராக இருந்தாலும் குறைந்தபட்சம் தினமும் 8 மணி நேரம் தூங்க வேண்டியது அவசியம் என்றும், இல்லாவிட்டால் அவர்களுடைய இனப்பெருக்க உறுப்புகளுக்கு பிரச்சனை ஏற்படும் என்றும் டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் செய்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக நைட் ஷிப்டில் வேலை செய்பவர்கள் பகலில் 8 மணி நேரம் தூங்குவது இல்லை. வேலை முடித்து வீட்டிற்கு வந்த பின்னர் டிவி பார்ப்பது, குடும்பத்தினர்களுடன் நேரத்தை செலவு செய்வது என்று இருந்துவிட்டு 4 அல்லது 5 மணி நேரமே தூங்குவதாகவும், இதனால் Night Shift பணி புரிபவர்களுக்கு மிக விரைவில் ஆண்மை குறைந்து விடுவதாகவும் அந்த ஆய்வு மேலும் கூறுகிறது. நன்றி.